எத்தனை பல்லுண்ணா? கடப்பல்லுங்களா? விலை எவ்வளோ சொல்கிறீங்க? 40 45. அண்ணா இது எப்படிண்ணா மேட்சில் எப்படிண்ணா?
நல்லா மேய்ச்சல், நல்லா மேய்ச்சி தவிட்டு நல்லா குடிக்கும்.
ஆ ஆ ஆ. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
இது விலை வந்து 75 ரூபா சொல்கிறோம்.
எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க? 7 லிட்டருங்களா? எத்தனாவது கன்று இது? ரெண்டாவது கண்ணுங்களா? மேய்ச்சல் எப்படிங்க ஐயா? அண்ணா வணக்கண்ணா. நான் உங்கள் பேருண்ணா? உங்கள் ஊர்ண்ணா? சரிண்ணா. என்ன ரகம்மா காளை மாடுண்ணா இது? என்னண்ணா மேரித்த மாடா? ம். எத்தனை பல்லுண்ணா? கல் சரியாக போச்சுங்களா? ம். இதுக்கெல்லாம் சுழி எப்படிண்ணா? சுழி சுத்தங்களா? ம். இதெல்லாம் மேய்ச்சல்ண்ணா? மேய்ச்சல் எப்படி இருக்குங்க? ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க? எவ்வளோ விலை சொல்கிறீங்க? எவ்வளோண்ணா? 1.10ங்களா? ம் ம் ம். நன்றிண்ணா. தலா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ சரி தல. என்னண்ணா மாடு தல இது? அந்த
மயில கண்ணுங்க, கலர் கண்ணுங்க, இது கரங்கா
ஆ ம். ஆ ஆ. எத்தனை பழத்தில் இந்த ரெண்டு மாட்டுக்கும்?
பல்லு வைக்கல.
பல்லே வைக்கலைங்களா? ஆ, எவ்வளோ விலை சொல்கிறீங்க இது?
45.
49. மேய்ச்சல் எப்படி தல இது? மேய்ச்சல் நல்லா இருக்குங்களா? சுழி சுத்தங்களா? சுழி சுத்தங்களா?
நல்லா இருக்குது.
ம் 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 ம். இந்த மாடு தல இது ஏன் இது 42? ரெண்டு மாடுமே சேர்த்து சொல்கிறீங்களா? ஆ ஆ. இதுக்கெல்லாம் பல்லு எப்படி தல?
பல்லு வைக்கல.
இது நாலு மாடுக்குமே? நாலு மாடுக்கும் பல்லு வைக்கலீங்களா? ம் ம். இது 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 எந்த ரகம் தல? இது எந்த ரகம்?
கலர் கலர் இது கலர் பூந்தி.
இது இது அப்படிங்களா? ம் ம். இது மொத்தமாக எவ்வளோ சொல்கிறீங்க எல்லாத்துக்குமே சேர்த்து? 40 வரைக்கும் சொல்கிறீங்க. ஆ ம். அண்ணா இது காளை மாட்டை பேர் சொல்லுங்கண்ணா.
ஆ
அதாவது ரகம் சொல்லுவாங்களே,
இது ரகமா மூளைக்காட்டு மாடு.
மூளை அப்படிங்களா?
மூளைக்காட்டு மாடு.
ம் ம். எத்தனை பல்லுண்ணா?
இது 4 கடை முளைப்பு.
ம் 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 ம். இது எப்படிண்ணா சுழி சுத்தங்களா?
ஆ
இது எப்படி சுழி சுத்தம் எப்படிண்ணா?
சுழி சுத்தலாம் எதுவும் இல்லை.
ம் ம் ம்.
ஆ
அண்ணா எப்படிண்ணா மேட்சில் எப்படிண்ணா?
ஆ, நல்லா மேய்ச்சல் நல்லா மேய்ச்சி தவிட்டு நல்லா குடிக்கும்.
ஆ ஆ ஆ. இது எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
ஓ, இது விலை வந்து 75 ரூபா சொல்கிறோம்.
விலை எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ?
75,000.
75,000ங்களா? ம். இப்போ இந்த மாட்டுக்கு வயசு சொல்லுவாங்களாண்ணா, அது எத்தனை வயசுண்ணா?
அதை தான் 4 6.
4 6ங்களா? ஓகே. இது அந்த அந்த கண்ணுக்குட்டியும் சேர்த்து சொல்கிறீங்களா?
கண்ணுக்குட்டி அது தனி, அது தனி.
அது தனிங்களா? ம். நம்ம ஊர் பேருண்ணா? நம்ம ஊருண்ணா? உங்கள் பேருண்ணா? ஆ, இந்த மாட்டு பேருண்ணா ரகன்னு சொல்லுவாங்களே அண்ணா? துவர ரகங்களா? ம் ம் ம். எத்தனை பல்லுண்ணா? 6 பல்லுங்களா? இது வயசுன்னு சொல்லுவாங்களே, எத்தனை வயசுண்ணா அது? 6 வயசு தான், பல்லுண்ணா 6 தானே, அப்படிதானா? ஆ ஆ. இது மேய்ச்சல் எப்படிண்ணா? சுழிண்ணா? சுழிலாம் கிடையாது. ஆ ஆ. எவ்வளோண்ணா விலை சொல்கிறீங்க? எவ்வளோண்ணா? 90,000மா? 1,20,000ல? ம் ம். அண்ணா உங்கள் பேருண்ணா?
ராஜேஷ்ண்ணா.
உங்கள் ஊருண்ணா?
வீரபாண்டி.
ஆ, இந்த மாட்டோட ரகம் சொல்லுங்கண்ணா. மேரிக்கத்த மாடா? மேற்கத்திய மாடு அதானே? ஆ ஆ ஆ. எத்தனை பல்லுண்ணா? பல்லு சரியாக போச்சுங்களா? ம் ம். இது மேய்ச்சல் எப்படிண்ணா? மேய்ச்சல். ஆ, மேய்ச்சல் மேய்ச்சல் நல்லா மேய்ங்களா? ஆ ஆ. எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 1,15,000மா? ம். சுழி எப்படிண்ணா? சுழி அதெல்லாம் எதுவும் கிடையாது. ம் ம் ம்.
வரட்டும் ஆகுது.
விலை எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? 1,15,000. ஆ ஆ. எவ்வளோ சொன்ன, எவ்வளோ வந்தால் கொடுத்துலான்னுக்கிறீங்க? ஒரு 10 வந்தால் கொடுத்துடலான்றீங்க. ஆ ஆ. உங்கள் பேர் என்ன ஐயா?
காசிநாதன்.
ஆ, உங்கள் ஊர்? ஆ, இந்த மாட்டோட பேர் சொல்லுங்க, ரகம்னு சொல்லுவாங்களே. தோர ரகம் தான். ம் ம். எத்தனை பல்லுங்க ஐயா?
கடமொழிது.
கடமொழிதுங்களா? ம் ம். மேய்ச்சல் எப்படிங்க ஐயா? மேய்ச்சல் எப்படிங்க?
மேய்ச்சல நல்ல மேய்ச்சல், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்.
எதை வச்சாலும் சாப்பிடுது மாடு.
அப்படிங்களா? ம் ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க? 1.30. ம் ம் ம். ஆ, நம்ம பேருங்க ஐயா?
குணசார்.
ம் ம். எத்தனை பல்லுங்க ஐயா? எத்தனை பல்லு மாட்டுக்கு?
இது 8 பல்லு மாடு.
8 பல்லுங்களா? ஆ. எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
7 லிட்டரு.
7 லிட்டருங்களா? எத்தனாவது கன்று இது?
ரெண்டாவது கன்று.
ரெண்டாவது கண்ணுங்களா? மேய்ச்சல் எப்படிங்க ஐயா? மேய்ச்சல் எப்படிங்க?
மேய்ச்சல்லாம் அருமையாக மேயும்.
அருமையான மேய்ச்சல். ஆ, சுழி சுழி சுத்தங்களா? சுழி சுத்தங்களா?
அதெல்லாம் சுத்தமாக இருக்கும்.
ம் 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 ம். எவ்வளோ விலை சொல்கிறீங்க?
40,000 சொல்லுது.
40,000. ம். எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க 35 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கட்டுப்படி ஆகுதுங்களா?
அதுதான் வானான்னு சொல்லிட்டு நிறுத்தி.
ஆ ஆ. தாத்தா, ஆ, இந்த மாட்டு ரகம் சொல்லு தாத்தா.
மாட்டு ரகமா?
ஆ, கிராஸா இல்லை நாட்டு மாடுங்களா?
சிந்து மாடு.
சிந்து மாடுங்களா? ஆ, எத்தனை பல்லு தாத்தா?
பல்லு சரி பல்லு.
சரி பல்லுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்க?
ஆ, இந்த 3 3.5. எத்தனை கண்ணுக்குட்டி இது?
பொட்டை கண்ணு, ஆம்பளை கண்ணு, பொட்டை.
ஒட்டை கண்ணுக்குட்டி. ஓகே. எத்தனாவது கண்ணுக்குட்டி அது?
ரெண்டாவது கண்ணு.
ஆ, எத்தனை லிட்டர் பால் கறக்குது? ஆ, மேய்ச்சல் எப்படிங்க ஐயா? மேய்ச்சல் எப்படிங்க?
மேய்ச்சல் நல்லா மேயும்.
சுழி சுத்தங்களா? சுழி சுத்தங்களா? சுழிலா இல்லைங்களா? ம். அண்ணா, நாட்டு மாடெல்லாம் கிராசுங்களா?
சிந்து கலாஸ்பா.
சிந்து கிராசுங்களா? ம். எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டிங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குதுண்ணா ஒரு வேளைக்கு?
ரெண்டு வேளைக்கு 10 லிட்டர் கறக்கும்.
ரெண்டு வேளைக்கு 10 லிட்டருங்களா? ஒரு நாளைக்கு 5 லிட்டருங்களா? ஆ. எத்தனை பல்லுண்ணா?
கடப்பல்லு.
கடப்பல்லுங்களா? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
45 ரூபா சொல்லி 43 ரூபா சொல்கிறேன்ப்பா.
40 45 40 ரூபா சொல்கிறீங்க. 45 40 ரூபா சொல்கிறீங்களா?
40 ரூபா வந்தால் கொடுத்துருவோம். 43 ரூபா.
ம் ம் ம். சுழி எப்படிண்ணா? சுழி சுத்து தானா? ம் ம். 40 ரூபா வந்தால் குத்தலான்னு இருக்கீங்களா? 40 ரூபா வந்தால் குத்தலான்னு இருக்கீங்க.
ஆ, கொடுத்துடலாம்.
சரிங்க சார். ஐயா, நாட்டு மாடுங்களா கிராஸுங்களா?
நான் வந்து கிராஸ்.
கிராஸுங்களா? ம். எத்தனை கண்ணுங்க ஐயா இது?
மூணாவது கண்ணு.
மூணாவது கண்ணுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
4-3 வருது பால்.
ஆ, 4 3 வரும்.
4-3 வருது பால்.
எத்தனாவது பல்லுங்க இது? எத்தனாவது பல்லு ஐயா? சரி வச்சுங்களா? ஆ ஆ. சுழி எப்படிங்க ஐயா? சுழி எப்படிங்க? சுழி சுழிலாம் கிடையாதுங்களா?
சுயெல்லாம் கிடையாது.
எவ்வளோ சொல்கிறீங்க? எவ்வளோ? 33ங்களா? எத்தனை லிட்டர் பால் சொன்னீங்க? ஒரு வேளைக்கு எத்தனை லிட்டரு? 4 லிட்டருங்களா? ம். இந்த மாடு கிராஸ், இது நாட்டு மாடுங்களா கிராஸ் மாடுங்களா? கிராஸ் மாடுங்களா? ம். நான் எத்தனை பல்லா மாட்டுக்கு?
சரி வயசு.
சரி வச்சுங்களா? ம். எத்தனை லிட்டர் பால் கறக்குது?
10 லிட்டர் வரும்.
10 லிட்டரு. காலையா? காலையில் சார்ந்தது ரெண்டு வேலையும் சேர்ந்து. ஆ. எத்தனாவது கண்ணுக்குட்டிண்ணா இது? எத்தனாவது?
ரெண்டாவது கண்ணு.
ரெண்டாவது கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி தானே? ம். சுழி சுத்தங்களா? ம். மேய்ச்சல்னா?
நல்லா மேய்ச்சல்.
ஆ, எல்லாம் மேய்ச்சல். ஆ. விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
47 ரூபா.
44ங்களா? ஆ, நண்பா வணக்கம்.
வணக்கண்ணா.
அவங்க பேர்?
என் பேர் சந்தோஷ்.
ஆ சரி. எந்த ஊருண்ணா?
அனுமந்தபுரண்ணா.
ஆ சரி. என்ன மாடுண்ணா? கிராஸா இப்போ நாட்டு மாடுங்களா?
இது வந்து கரூர் மாடுண்ணா.
கருவல் மாடுங்களா? ம். எத்தனை கண்ணுக்குட்டிண்ணா இது?
இது வந்து ரெண்டாவது கண்ணுண்ணா.
ரெண்டாவது கண்ணுங்களா? எத்தனை பல்லு மாட்டுக்கு?
மாட்டுக்கு 6 பல்லுண்ணா. இது
ம், 6 பல்லுங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குது ஒரு வேலைக்கு?
5 லிட்டர் வருண்ணா வேலைக்கு.
ஆ ஆ. சுழி எப்படிங்க?
பூமியெல்லாம் எது இல்லைண்ணா.
சுழியில். ஆ ஆ ஆ. எவ்வளோ சொல்கிறீங்க? விலை எவ்வளோ சொல்கிறீங்க?
விலை வந்து 45 சொல்கிறேண்ணா.
45ங்களா? ம் ம்.
உதைக்காது, ஒன்றும் பண்ணாது.
ஆ ஆ.
45 சொல்கிறோம்.
ம் ம். எவ்வளோ கேட்குறாங்க?
அவங்க வந்து 40, 45க்கு 40 கீழே கேட்குறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ.